இங்க ஒரு பொண்ணு லவ் பண்ண பையனையே கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் முடிஞ்ச கையோட சாப்பிட உட்காரும் போது இலையில அவ எதையோ ஆசையா சாப்பிடுறதுக்கு எடுக்க போறா. அப்ப அவளோட ஹஸ்பண்ட் அவளோட கையை தட்டி விட்டு, இதை யாராச்சும் முதல்ல சாப்பிடுவாங்களா, இதை முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இதை கேட்டதுமே அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. ஆக்சுவலா இந்த பொண்ணு நல்லா நான்வெஜ் சாப்பிடுற பொண்ணு. ஆனா அவளோட ஹஸ்பண்டோட ஃபேமிலியில ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான். அதனால இவளுமே வெஜிடேரியனா மாறிடுறா. இவளோட ஆனிவர்சரி அப்ப ஒரு ஆளுக்கு 3 பூரின்னு சொல்லி கணக்கு பண்ணி பூரி ஆர்டர் கொடுத்திருப்பாங்க. ஆனா பூரி சீக்கிரமா காலியாகவே அவளோட ஹஸ்பண்ட் அவர்கிட்ட போய் ஏன் பூரி சீக்கிரம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அவரும் அதோ அந்த மேடம் தான் 9 பூரி சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இப்ப அவளோட ஹஸ்பண்டும் கொஞ்சம் கூட யோசிக்காம 4 பேர் முன்னாடி போய் 9 பூரி சாப்பிட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இதனால அவமானப்பட்ட அவங்களும் அதுக்கு மேல அந்த சாப்பாடை சாப்பிடாம அப்படியே குப்பை தொட்டியில போட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவளால படிக்கட்டுல ஏற முடியல, ஒரு ஜிம்முக்கு போய் சரியா ஒர்க் அவுட் பண்ண முடியல, ரொம்ப வீக்கான மாதிரி ஃபீல் பண்றா. சரி நம்ம வீக்கா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போய் கன்சல்ட் பண்றா. அதுக்கு அந்த டாக்டர் டெய்லி ஒரு எக் மட்டும் சாப்பாடு.